இதையும் தாண்டி சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, Sengottaiyan ஐ பொறுத்தளவு கூவத்தூர் ஹோட்டலில் விடுதியில் வச்சு அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சசிகலா ஏறத்தாழ அறிவிச்சிட்டாங்க. ஆனால் அன்னைக்கு இருந்த எம்எல்ஏக்களுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட பெட்டிகளை பட்டுவாடா பண்ண வேண்டிய சூழல் வந்தபோது நீங்கள் எவ்வளோ எப்போ பண்ணுவீங்கன்னு கேட்டபோது உடனடியாக Sengottaiyan சொன்ன பதில் ஒரு மூணு மாதத்தில் கொடுக்குறேன்னுது. ஆனால் எடப்பாடி கிட்ட கேட்டபோது இப்போ அடுத்த செகண்ட்லேயே நான் பட்டுவாடா பண்ணுறேங்கிற ஆரம்பித்து அடுத்த ஒரு மணி நேரத்தில் எங்கெங்கே எம்எல்ஏக்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் அது குறிப்பிட்ட பெட்டிகள் க பரிமாறப்பட்டன அப்படின்னு சொல்லப்படுது. ஏறத்தாழ இந்த ஒரு பெட்டி பரிமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் Sengottaiyan தோற்றுட்டாரு, அதுக்கு பின்னாடி இருந்த எடப்பாடி ஜெயிச்சிட்டாரு. இல்லைன்னா Sengottaiyan அன்னைக்கே முதலமைச்சர் ஆயிருக்கலாம் அப்படிங்கிறத. ஆனால் அதுக்கு பின்னாடி சசிகலா ஜெயிலுக்கு போனது, சசிகலா தண்டனையை அனுபவிச்சுட்டு வெளியே வர்றதுக்குள்ள